ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. ஒரு சூப்பர் டெஸ்ட்டுங்க. நேற்று எபிசோட் பார்க்கும்போதே எனக்கு தோணுச்சு பேசுறதுக்கு பெரிய டிலே இருந்தாலும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்னென்னா, வித்யா வந்து ஒருத்தரை லவ் பண்ணிகிட்ருக்காங்களே முருகன், அவருக்கு அவர் ஒரு வீடு வாங்குற மாதிரி ஒரு காட்சிகள் வருது இல்லையா, அதில் ஒரு கனெக்ஷன் வருது. ஸோ அந்த வீடு பார்க்குறதுக்காக வித்யா கூட நம்மளுடைய மீனாவையும் வித்யா வர சொல்கிறாங்க. அந்த வீடு அந்த சேல் பண்ணுறது சம்திங், அந்த விஷயம் யார் பண்ணிட்டுருக்காருன்னா கதிர். இந்த கதிர் யார் அப்படின்னா நம்ம மனோஜ் வந்து ஒரு பெரிய ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி எங்கேயோ பீச் பக்கத்தில் ஒரு ஹவுஸ்க்கு ஒரு அமௌண்ட், பெரிய அமௌண்ட்டே கொடுத்தாங்க. எனக்கு அமௌண்ட் எவ்வளோன்னு தெரில, கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நிறைய சீரியல்ஸ்லாம் பார்க்கும்போது இந்த அம அமௌண்ட்டை மறந்துடுறேன். ஸோ அதனால் அந்த அமௌண்ட்டு ரிலேட்டடாக ஒருத்தர் ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. அது போ அவங்க காரை விட்டு கிளம்புனதுக்கப்புறம் தான் மனோஜுக்கு எல்லாமே புரிய வருது. ஏன்னா கார் வந்து அந்த எல்லோ கலர் பிளேட்டு, அதாவது நம்பர் பிளேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ இதில் அவங்க ஏமாறுறாங்களே, தொலைவி பார்க்குறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஒன்றும் நடக்கலை. பட் இந்த இடத்துல பாருங்கள், அதே பர்சன் தான் வந்து கதிர்கிட்டையும் அந்த வீடு ரிலேட்டடாக வராங்க. ஸோ இந்த வீட்டை வந்து நாளைக்கு போய் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இங்கே நம்மளுடைய வித்யாவும் மீனாவை கூப்பிட்றாங்க. ஆல்ரெடியே கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு, அதையும் நம்ம முத்துக்கிட்ட அவங்க சொல்லுவாங்க, இன்றைக்கும் நான் பார்த்தேன் இந்த ஏரியாவில் அப்படிங்கிற மாதிரி. மேபி சிசிடிவி கேமரா வச்சு கூட ஏதாச்சும் அந்த ஏரியா லொக்கேஷனில் கண்டுபிடிப்பாங்களா அப்படிங்கிறது இருக்குது. அந்த மூலமாக வந்து, அதாவது சிசிடிவி கேமரா, நான் கூட வீடியோ பேசும்போது இந்த ஐடியா வரல, பட் பேச பேச வருது பாருங்க. சிசிடிவி கேமரா மூலமாக இந்த இடத்துல தான் அவங்க மறைஞ்சாங்க போனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி இந்த பர்சன் அப்படிங்கும்போது முருகனோட இடம் வாங்குற விஷயத்தில் தான் இவர் பண்ணுறாங்கும்போது கு குண்டோட அந்த இடத்துல மாட்டுவாங்களா, இல்லை எதர்ச்சியாக மாட்டி அந்த இடத்துல தப்பிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பட் இந்த பர்சன் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்துட்டுருக்காங்கிறது இருக்குது. கதிர் சிக்கினா கண்டிப்பாக வந்து இதில் ஒரு நல்ல தொகை முத்து மீனாவுக்குமே திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ பார்ப்போம் என்ன மாதிரி நகர்வுகள் வருதுன்ட்டு. இருந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல அவர் மறுபடியும் கனெக்ஷனில் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பக்கம் இது மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது இந்த மூட நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் சம்திங் அது ஃபேக் தான் அப்படிங்கிறதுலையும் அடிக்கடி வந்து சிறகடி காசையில் இந்த மாதிரியான சீன்ஸ் வருதுல்ல. ஸோ இன்றைக்கி நான் எபிசோட் பார்க்கல, பட் இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால ஸோ இருந்தாலும் நான் பார்க்கணும், ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியமான கதை. அடுத்த வாரம் இது ப்ரமோவாக கூட வரலாம். மீனாவிடம் கதிர் சிக்குவாரா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கான்செப்டில் அது முத்துக்கிட்ட போகுமா, எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கலாம். வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் அவங்க மீனா சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ரமோவாக இருக்கும். சிக்கினா சந்தோஷம் தான். எனிவேஸ் வெயிட் பண்ணுவோம். நான் கதிர்னு சொல்லும்போது நாங்கள் பிஎஸ் கதிரை அவ்வளோ ரசிப்போம். வேறு நேம் வைக்க வேண்டியதானே மைண்ட் வைஸோட. இந்த வீடியோலேருந்து விடைபெறேன். ஸ்டேடியம்.